ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
Sri Meenakshi Fan House, Madurai மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி பற்றி அமித்ஷா சொன்ன விஷயம் எப்படி இருந்த தமிழகம் இப்படி ஆயிடுச்சே. டெல்லியில் தனியார் டிவி நிகழ்ச்சியில் பேட்டியளித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழக அரசியல் தொடர்பாக பேசினார். அதன் விவரம்: ஒரு காலத்தில் தமிழகம் தென்னிந்தியாவில் முற்போக்கான மாநிலமாக கருதப்பட்டது. ஆனால் திமுக அரசின் தவறான கொள்கைகளால் தடுமாறி குழப்பமான நிலையில் உள்ளது. தமிழகத்தை ஆளும் திமுக அரசு ஊழல் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த மாநில இளைஞர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். தொழில் நிறுவனங்களும் அங்கிருந்து வெளியேறுகின்றன. மகன் உதயநிதியை முன்னிறுத்துவதன் மூலம் வாரிசு அரசியலை ஸ்டாலின் வளர்க்கிறார். திமுக ஆட்சியின் மீது தமிழக மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். வரும் தேர்தலில் அங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி தொடர்பாக விவாதங்கள் நடந்து வருகின்றன. சரியான நேரம் வரும்போது அது பற்றி அறிவிப்போம். பொறியியல், மருத்துவ படிப்புகளை தமிழ் வழியில் கற்பிக்க வேண்டுமென்று திமுகவிடம் கூறினேன். ஆனால் அவர்கள் அதை செய்யாமல் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையின்படி தொடக்க கல்வி தாய்மொழியில் கற்பிக்கப்பட வேண்டும். மத்திய பல்கலைக்கழகங்களில் இளங்கலை பட்டப்படிப்புக்கான பொது நுழைவுத் தேர்வு பதிமூன்று மொழிகளில் நடத்தப்படுகிறது. திமுகவின் எதிர்ப்பு நிலை காரணமாக தமிழில் இத்தேர்வு நடத்தப்படுவதில்லை. பார்லிமெண்ட் தொகுதி மறுவரையறை பற்றி மத்திய அரசு ஏதேனும் சொன்னதா? இப்போது ஏன் அதை எழுப்புகிறார்கள்? திமுக தனது ஊழலை மறைக்கவும் வரவிருக்கும் தேர்தலில் தோல்வியை தடுக்கவும் மொழி மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையை எழுப்புகிறது. தொகுதி மறுவரையறை செய்யப்படும் போது யாருக்கும் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று சதவீதம் கூட அநீதி ஏற்படாது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார்.
முதலிடத்தில் திமுக, இரண்டாம் இடத்திற்கு தான் போட்டி சொல்கிறார் முதல்வர் ஸ்டாலின். சென்னை கொளத்தூர் தொகுதியில் நடந்த இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றார். அங்கு வந்திருந்த ஏராளமான முஸ்லிம்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி பேசினார்.
இரவோடு இரவாக திட்டம் தீட்டி விடியற் காலை யாருக்கும் தெரியாம விமானத்தை பிடிச்சு டெல்லிக்கு போனார் ஒருத்தர். அவர் தான் எதிர்கட்சி தலைவர். ஆக அங்கே போய் விமான நிலையத்தில் இறங்கி ஒரு நாலு கார் மாறி மாறி போயிருக்கிறாரு. ஏதோ கொள்ள கூட்டத்தை கொள்ளடிக்க போற மாதிரி போயிருக்கிறாரு. அது தெளிவாக எல்லா பத்திரிகையிலையும் வெளிவந்திருக்கிறது.
ஆக பல கார்கள் மாறி போய் என்ன செஞ்சிருக்காருன்னா, இந்த சட்டத்தை கொண்டு வர போற அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். இதுதான் முக்கியம். மறுநாள் இந்த தீர்மானத்தை நம்ம கொண்டு வர போறோம்னு தெரிஞ்சும் அவர் சட்டமன்றத்துக்கு வரல. இன்றைக்கு பிரதான எதிர்கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக தான். இதுல ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு கூட மாலையில பத்திரிகை நீங்க பார்த்திருக்கலாம். அடுத்து நாங்க தான் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. யாரு? எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்வதற்காக அவர் ஒரு பேட்டி தந்திருக்கிறார், நாங்க தான் அடுத்த எதிர்கட்சின்னு. ஆக ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாரு, எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஆக இப்போ ரெண்டாவது இடத்திற்கு யார் வருவது என்பதில் தான் இன்றைக்கு போட்டி ஏற்பட்டிருக்கிறது அவங்களுக்குள்ள. நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் எப்போதும் நாம் தான் முதல் இடத்துக்கு வரப்போகிறோம், நாம தான் ஆளுங்கட்சி. நான் ஏதோ மமதையில சொல்ற நினைச்சுக்காதீங்க, அகங்காரத்தை சொல்ல நினைச்சுக்காதீங்க. மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு வச்சு மக்கள் இன்றைக்கு நம்ம வரவேற்கக்கூடிய இந்த காட்சியை வைத்து நான் சொல்லுகிறேன்.
சரமாரி கேள்வி கேட்ட மீனா தலை தெறிக்க ஓடிய அமைச்சர். வீடியோ வெளியிட்டு அண்ணாமலை தாக்கு. விருதுநகர் மாவட்டம் பாலவனத்தம் ஊராட்சியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடக்கும் என ஊராட்சி நிர்வாகம் அறிவித்திருந்தது. கிராம சபைக்கு மக்கள் வந்தனர். ஆனால் கிராம சபை கூட்டம் நடக்கவில்லை. மாறாக அந்த இடத்தின் அருகே வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. நூறு நாள் வேலை திட்டத்தில் தொழிலாளர்களுக்கு மத்திய அரசு தர வேண்டிய சம்பள நிலுவையை வழங்க கோரி அமைச்சர் ராமச்சந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தின் இடையில் பாரதிய ஜனதா நிர்வாகி மீனா அமைச்சர் ராமச்சந்திரனிடம் நேருக்கு நேராக சரமாரி கேள்வி கேட்டார். கிராம சபை கூட்டம் நடக்கும் இடத்தில் எதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள்? கிராம சபை இடத்தை ஏன் போராட்ட களமாக மாற்றுகிறீர்கள்? மக்களை ஏன் திசை திருப்புகிறீர்கள் என கேள்வி கேட்டார். மத்திய அரசு முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாயை தமிழகத்துக்கு ஒதுக்கியுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் ஊழல் நடந்துள்ளது. அது பற்றி புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. புகாரை விசாரித்த பின் சம்பளம் வழங்குவார்கள். அதற்குள் மத்திய அரசை குறை கூறி ஒரு அமைச்சரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடலாமா? அமைச்சரே பதில் சொல்லுங்கள் என மீனா கேட்டார். பெண்ணின் சரமாரி கேள்விகளால் அமைச்சர் ராமச்சந்திரன் அதிர்ச்சியில் உறைந்து போனார். ஆர்ப்பாட்டத்தை பாதியிலேயே முடித்துவிட்டு உடனடியாக அங்கிருந்து வேகமாக புறப்பட்டுச் சென்றார். இது தொடர்பாக பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் கிராம சபை கூட்டம் என்று கூறி பொதுமக்களை வரச் சொல்லி திமுக நடத்தும் போராட்ட நாடகத்தில் பங்கேற்க வைக்க முயற்சித்திருக்கிறார் திமுக அமைச்சர் K K S S R Ramachandran. அங்கிருந்த அருப்புக்கோட்டை வடக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா துணைத் தலைவர் சகோதரி மீனா இதுகுறித்து அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியதும் உடனடியாக அங்கிருந்து சென்றிருக்கிறார் அமைச்சர். கடந்த நான்கு ஆண்டுகளில் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நாட்டில் அதிகபட்சமாக தமிழகத்திற்கு முப்பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்தொன்பது கோடி ரூபாய் வழங்கியுள்ளதை தமிழக மக்கள் அறிவார்கள். தமிழகத்துக்கு அதிக நிதி வழங்கப்பட்டுள்ள விவரங்களை திமுக எம்பி கனிமொழியிடம் மத்திய அமைச்சர் பார்லிமென்டில் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் அந்த நிதி என்ன ஆனது என்பதை கூறாமல் மோசடி நாடகமாடிக் கொண்டிருக்கிறது திமுக. தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் திமுக ஆதரவோடு நடக்கும் மோசடிகள் குறித்து பல முறை புகார் அளித்தும் தொடர்ந்து மோசடியில் ஈடுபடும் திமுகவின் அரசியல் நாடகங்களை தமிழக மக்கள் இனியும் நம்பப் போவதில்லை என அண்ணாமலை கூறியுள்ளார்.
போலீஸை போட்டு தள்ளிய கஞ்சா வியாபாரியின் சாப்டர் க்ளோஸ். உசிலம்பட்டி அருகே கள்ளப்பட்டியை சேர்ந்தவர் காவலர் முத்துக்குமார், வயது நாற்பது. உசிலம்பட்டி இன்ஸ்பெக்டரின் டிரைவராக பணியாற்றி வந்தார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பணி முடிந்து அருகே உள்ள மதுக்கடைக்கு சென்றார். அங்கு கஞ்சா வியாபாரி பொன்வண்ணன் இருந்தார். இருவரும் ஏற்கனவே அறிமுகமானவர்கள் என்பதால் பொன்வண்ணனுக்கு காவலர் முத்துசாமி அறிவுரை கூறியிருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அங்கிருந்து வெளியே வந்த முத்துக்குமார் நண்பர் ராஜாராமுடன் அருகே உள்ள தோட்டத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அவர்களை பின்தொடர்ந்து வந்த சிலர் ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். கீழே விழுந்த முத்துக்குமாரின் தலையில் கல்லால் அடித்து கொலை செய்துவிட்டு தப்பியோடியுள்ளனர். படுகாயமடைந்த ராஜாராம் உசிலம்பட்டி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். முத்துக்குமாரை கொன்றது கஞ்சா வியாபாரி பொன்வண்ணன் என்பது போலீஸ் விசாரணையில் தெரிந்தது. இதனிடையே குற்றவாளிகளை கைது செய்யும் வரை முத்துக்குமாரின் உடலை வாங்க மாட்டோம் என உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இன்று அவர்களுடன் பேசிய போலீசார் குற்றவாளிகளை பிடிப்பதாக உறுதியளித்ததை அடுத்து உறவினர்கள் உடலை பெற்று சென்றனர். முத்துக்குமார் கொலையில் தேடப்பட்டு வந்த கஞ்சா வியாபாரி பொன்வண்ணன் கம்பம் வனப்பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் அங்கு சென்று அவனை சுற்றி வளைத்தனர். கைது செய்ய முயன்றபோது பொன்வண்ணன் போலீசை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றுள்ளான். அப்போது உசிலம்பட்டி நகர இன்ஸ்பெக்டர் ஆனந்தன் என்கவுண்டர் செய்ததாக கூறப்படுகிறது.
கோவையில் பாரதிய ஜனதா கொடி எரிப்பு, வாலிபருக்கு சரமாரி அடி உதை. திமுக சொல்லிச்சு செஞ்சு முடிச்சேன். கோவை கணபதி பகுதியில் உள்ள கே கே நகரில் பாரதிய ஜனதா கொடிக்கம்பம் உள்ளது. இன்று காலை பத்து மணியளவில் அங்கு வந்த ஒரு வாலிபர் கொடிக்கம்பத்தில் இருந்த கயிற்றை கத்தியால் அறுத்து கொடியை கீழே இறக்கினார். கொடியை கத்தியால் கிழித்தார். பிறகு சாலையில் போட்டு தீ வைத்தார். இதை பார்த்து அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். கொடியில் பற்றிய தீ உடனே அணைந்து விட்டது. இதனால் மீண்டும் எரிக்க தீப்பெட்டி வாங்கி வர அந்த வாலிபர் அருகிலுள்ள கடைக்கு சென்றார். அதற்குள் பாரதிய ஜனதா விளையாட்டு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் பிரணேஷ் உள்ளிட்ட பாரதிய ஜனதாவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். கொடியை எரிக்க முயன்ற வாலிபரை தடுத்து நிறுத்தி சரமாரி தாக்கினர். யார் சொல்லி இந்த வேலையை செய்தாய் என பாரதிய ஜனதாவினர் கேட்க, திமுக சொல்லித்தான் செய்தேன் என அந்த வாலிபர் சொன்னார்.
திமுக திமுக சொல்லி தான் பண்ணேன்.
பாருங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ நீ அப்பளா ஒண்ணு சொல்லிட்டு இப்போ ஒண்ணு நீ அப்பளா என்ன சொன்ன?
ஐயா, புலவர். அதுவும் இருந்தது.
நீ இதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ அப்பளா ஒண்ணு பேசி பேசக்கூடாது. டிஎம்கே காரனை பத்தி சொல்லக்கூடாது. இத்தனை நேரம் கிஷோர் கை அப்புறம் டிஎம்கே காரங்கிற இப்ப அவங்களுக்குள்ள எந்த சண்டை
பிஜேபி தான் சொன்னாங்க கிறிஸ்துவ கைகூலின்னு. கிறிஸ்துவ கைகூலினாங்க என்னைய.
நீ அவங்க இங்க அவங்ககிட்டயும் சேர்ந்து வாங்க.
சரவணம்பட்டி போலீசார் விரைந்து சென்று வாலிபரை பிடித்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர். பாரதிய ஜனதா கொடியை எரிக்க முயன்ற வாலிபர் ஒண்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்த டாமினிக் பிரசாந்த், வயது இருபத்தி எட்டு என்பது தெரியவந்தது. கணபதி பகுதியில் அறை எடுத்து வேலைக்கு சென்று வந்துள்ளார் என தெரிய வந்தது. அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர். மனநல பாதிப்புக்காக மாத்திரை சாப்பிட்டு வருகிறார் என விசாரணையில் தெரிய வந்ததாக போலீசார் கூறினர். பாரதிய ஜனதா கொடியை எரிக்க முயன்ற வாலிபர் மீது பாரதிய ஜனதா நிர்வாகி நவீன் சரவணம்பட்டி போலீசில் புகார் அளித்தார். போலீசார் தொடர்ந்து விசாரிக்கின்றனர். பாரதிய ஜனதா கொடியை வாலிபர் தீ வைத்து எரித்த சம்பவம் கோவை பாரதிய ஜனதாவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முதல் சோகமே இன்னும் முடியல. மியான்மரில் அடுத்த நிலநடுக்கம் தலைநகரை குலுங்கியது. மீண்டும் பதறிய மக்கள். மியான்மரை தாக்கிய பூகம்பம் உலகத்தையே கவலையில் ஆழ்த்தியுள்ளது. நேற்று பகலில் ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அடுத்த பனிரெண்டு நிமிடங்களில் ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவில் இன்னொரு பூகம்பமும் மியான்மரை தாக்கியது. அடுத்தடுத்து வந்த பூகம்பத்தால் மாண்டலை நகரில் கட்டடங்கள் சரிந்து விழுந்தன. கொத்து கொத்தாக மக்கள் மரணமடைந்தனர். இதுவரை ஆயிரத்து மூன்று பேர் இறந்துள்ளனர். இன்னும் இரண்டாயிரத்து முன்னூறு பேர் காயங்களுடன் சிகிச்சை பெறுகின்றனர். பலரை காணவில்லை. பலி எண்ணிக்கை பத்தாயிரம் வரை உயரக்கூடும் என்று அமெரிக்க விஞ்ஞானிகள் அதிர்ச்சி கிளப்பியுள்ளனர். மியான்மரை தாக்கிய பூகம்பம் தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கிலும் உணரப்பட்டது. அங்கு கட்டுமான வேலை நடந்து கொண்டிருந்த போது முப்பத்து மூன்று மாடி கட்டடம் இடிந்து விழுந்தது. பத்து தொழிலாளர்கள் இறந்தனர். நூறு பேர் மாயமானார்கள். பலரை மீட்பு படையினர் உயிருடன் மீட்டனர். இன்னும் நாற்பத்தைந்து பேரின் கதி என்னவென்று தெரியவில்லை. மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் இரண்டாவது நாளாக இன்னும் மீட்பு பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இந்த நிலையில் இன்று பகல் இரண்டு ஐம்பது மணி அளவில் மீண்டும் ஒரு நிலநடுக்கம் மியான்மரை தாக்கியது. இந்த முறை தலைநகர் நேபிடாவுக்கு பக்கத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்றாக பதிவானது. நிலநடுக்கம் ஏற்பட்டபோது பல கட்டடங்கள் குலுங்கின. நிறைய இடங்களில் ரோடுகள் இரு துண்டுகளாக பிளந்தன. மின் கம்பங்கள் சாய்ந்து விழுந்தன. பல கட்டடங்களில் விரிசல் ஏற்பட்டது. மக்கள் வீடுகளை விட்டு பதறியடித்து வெளியே ஓடினர். உயிரிழப்புகள் ஏற்பட்டதா என்பது பற்றி உடனடியாக தகவல் வெளியாகவில்லை. நேபிடாவிலும் இப்போது மீட்பு பணி மற்றும் சீரமைப்பு பணிகள் ஆரம்பித்துள்ளன.
ஏடிஎம்மை உடைத்த கொள்ளையன் பாதியிலேயே தப்பி ஓட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வடமதுரை செல்லும் சாலையில் தனியார் வங்கி ஒன்று செயல்படுகிறது. வங்கியின் முன்புறம் ஏடிஎம் உள்ளது. இன்று அதிகாலை ஏடிஎம்முக்குள் நுழைந்த மர்ம நபர் ஏடிஎம் மிஷினை உடைத்து பணத்தை திருட முயன்றார். அப்போது ஏடிஎம் அறையில் இருந்த அலாரம் ஒலித்ததால் அந்த நபர் பதறியடித்து ஓட்டம் பிடித்தார். இதனால் ஏடிஎம் மிஷினில் இருந்த பல லட்ச ரூபாய் பணம் தப்பியது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வேடசந்தூர் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். தடயவியல் நிபுணர்கள் ஏடிஎம் மிஷினில் இருந்த கைரேகை பதிவுகளை சேகரித்தனர். அங்கு பதிவான சிசிடிவி காட்சிகளை சேகரித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.